இதுக்கு நிதி உதவி, பிள்ளை பேர்ல இருந்து எல்லாமே செஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா இறந்தவுடன் எந்த நலத்திட்ட உதவிகளையும் இந்த திராவிட மாடல் அரசு செய்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் வந்து புரட்சி தலைவி அம்மா ஒரே ஒரு முறை உண்ணாவிரதம் இருந்தார். அன்றிலிருந்து அம்மா உயிர் பிரியும் வரை கர்நாடகாக்காரன் காவிரி தண்ணியை நிறுத்தவே இல்லை. அம்மா என்ற ஒரு சக்தி இழந்தவுடன் என்ன பண்ணுறான், நான் மேகதாது அணையை கட்டுறேங்கிறான். இன்னைக்கு அம்மா இருந்தப்ப விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு பெருவாழ்வு பொன்வாழ்வாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30,000 நெல்லுக்கு செலவு பண்ணிட்டு இந்த பிச்சைக்கார அரசு 3000 தரேன் 2000 தரேன்னு ஏழை மக்கள் எங்களை ஏழை விடுறான். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் புரட்சி தலைவி அம்மா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் இல்லை, உலக தமிழ் மக்களுக்கே தாயாக விளங்கினார். ஒரு தாய் எப்படி எப்படி செய்வார்களோ அது மாதிரி பள்ளிக்கு செல்லுகின்ற பிள்ளைகளுக்கு, இது மகப்பேறு அடைகின்ற மகளிருக்கு, ஒரு பெண்களுக்கு, ஒரு பெண்ணாக இருந்து ஒரு தாய் தகப்பன் ஒரு பெண்ணை எப்படி வளர்ப்பார்களோ அதற்கு முன்னுதாரணமாக இருந்து செயல்பட்டார் அம்மா.
விவசாயம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அவங்களுக்கு
அம்மா இருக்க பார்த்தீங்கன்னா அம்மா ஆட்சி காலத்தில் விவசாயிகள்லாம் வந்து உண்மையாலே மகிழ்ச்சியாக இருந்தோம். எப்படின்னா இப்போ வந்து இப்போ இந்த புயல் அடித்து இந்த பெரம்பலூர் மாவட்டம் போகிற இடத்துல வந்து மக்காசோள பயிர் 1000 2000 ஏக்கர் அப்படியே கரும்பு மாதிரி சாஞ்சிருச்சு. ஆனால் அப்போ அம்மா இருக்கப்ப உடனடியாக இன்சூரன்ஸும் வந்துடும். அது இல்லாமல் தமிழக அரசு நிவாரண நிதியும் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்காரன் என்ன வந்து டைம் டைம் இல்லை டைம் இல்லைன்னு அவன் ஏமாத்துறான். இன்சூரன்ஸை வந்து தனியாருக்கு விட ஒத்துக்கவே மாட்டாங்க அம்மா. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியாருக்கு தான் விட்டுருக்கான். தனியார்காரன் பணமே தரமாட்டான். அது இல்லாமல் மாநில அரசுலேருந்து இது வந்து ஒரு விடிய அரசு, மக்கள் நலன் செய்ய முடியாத அரசு, எதுவுமே செய்ய மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா எந்த அமைச்சரும் நேரடியாக வந்து வயலெல்லாம் பார்க்குறது எதுவுமே கிடையாது. இது அதிகாரிகள் அரசு தான். அதிகாரிகள் பார்த்து அவங்க பார்த்து சொல்கிறது தான். விவசாயிகளுக்கு ஒரு துளி அளவு கூட நலன் கிடையாது. நாங்கள்லாம் விவசாயிகள்லாம் எங்கள் தேசிய தென்னிந்திய விவசாய சங்க தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் டெல்லியில் போய் போராடி மேகதாது அணை கட்டக்கூடாது நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கர்நாடகா துணை முதல்வர் சொல்கிறாரு, தமிழக முதல்வர் ஸ்டாலினே கேட்கல, இவங்க ஏன் கத்துறாங்கிறாரு. அது மாதிரி மக்கள் நலனுக்கான அரசு இது கிடையாது. இது வந்து திராவிட அரசுன்னா தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ் இதெல்லாம் சேர்ந்தது தான் திராவிட நாடு. திராவிட நாடுன்னு ஒரு நாடே இல்லை. இதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தமிழர்களின் வேலையை பறித்து தெலுங்கர்களுக்கு மற்றும் கன்னடர்களுக்கு தான் இந்த அரசு உதவியாக இருக்குது. நான் யாரும் சொல்லணுமாப்பா?
அதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன். நான் போட்டுக்கிறேன் கீழே.
இந்த நில்லு நில்லு அப்படி.
நீ என்னடா?